கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய ஜும்மா தின சிறப்பு உரையை நான் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமிகு ஷஅபானுடைய மாதத்தை நாம் அடைந்திருக்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஅபானுடைய மாதத்தை பற்றி சஹாபாக்களுக்கு விளக்கும் பொழுது இப்படி ஒரு வார்த்தையை சொல்கின்றார்கள். ஸாக ஷஹ்ருன் யக்ஃபுலு அன்ஹு கஸீருன் மினன் நாஸ். இந்த மாதம் இருக்குது, மக்களில் அதிகமானவர்கள் இந்த மாதத்திலே பொடுபோக்குடையவர்களாக இருக்கின்றார்கள். இந்த மாதத்தை பற்றி உண்டான விழிப்புணர்வு இல்லாதவர்களாக இருக்கின்றார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். காரணம் என்ன? ரமதானை வரவேற்க வேண்டும் என்று, ரமதானுக்காக வேண்டி நம்மை முன் தயார் செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி ரஜபு மாதத்திலே இருந்து பெருமானார் துவா கேட்க சொல்லியிருக்கின்றார்கள். நாமும் ஹதீஸின் வாயிலாக கேள்விப்பட்டிருக்கின்றோம், அறிந்து வைத்திருக்கின்றோம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமதான். யா அல்லாஹ், ரஜபுடைய மாதத்திலே எங்களுக்கு, ஷாபானுடைய மாதத்திலே எங்களுக்கு நீ பரக்கத்தை செய்வாயாக, ரமதானுடைய மாதத்தை எங்களை அடைய செய்வாயாக என்பதாக நாம் துவா கேட்டு வருகின்றோம். ஆக ரமதானுக்கு நாம் முன்னேற்பாடு செய்ய வேண்டும். அதற்கு முன்னாடி உள்ள இந்த 2 மாதங்களில் ரஜபு மாதத்தை பற்றி ஒரு விழிப்புணர்வு நம்மிடத்தில் இருக்கின்றது. மேராஜுடைய இரவு இருக்கின்றது, இது ஒரு சிறப்புக்குரிய மாதமாக இருக்கின்றது என்று ரஜபு மாதத்தை பற்றி உண்டான சில சிறப்புகளும், அந்த மாதத்திலே நாம் நல்ல அமல்களை அதிகமாக செய்து வர வேண்டும் என்கின்ற இந்த விழிப்புணர்வு நமக்கு இருக்கின்றது என்று பெருமானார் சொல்கின்றார்கள். அதனால்தான் ஷாபானுடைய மாதத்திலே மக்கள் விழிப்புணர்வற்றவர்களாக இருக்கின்றார்கள் என்று பெருமானார் சொல்லுகின்றார்கள். அன்பிற்குரியவர்களே, இந்த ஷாபானுடைய மாதம் சுப்ஹானல்லாஹ் மிக மிக ஒரு முக்கியமான மாதம். நம்மள நிறைய பேருக்கு தெரியறதில்லை. எப்படி தொழுகைக்கு, ஃபர்தான தொழுகைக்கு முன்னாடி முன் சுன்னத்தும் அதற்கு பிறகு பின் சுன்னத்தையும் நாம் நிறைவேற்றுகின்றோமோ, அதுபோன்று இந்த ரமதானுடைய மாதம் இருக்கின்றது அல்லவா, இந்த ரமதானுடைய ஃபர்தான கடமைகளை நாம் நிறைவேற்றுவதற்கு முன்னாடி உள்ள இந்த ஷாபானுடைய மாதம் தொழுகையுடைய முன் சுன்னத்தை போன்றது. சுன்னத்தான நஃபிலான இபாதத்துகளையும் நோன்புகளையும் நாம் அதிகமாக அந்த மாதத்திலே நாம் நோக்க வேண்டும். அதே போன்று ரமதானை அடுத்து உண்டான ஷவ்வாலுடைய மாதத்திலே நம்ம 6 நோன்பு வைப்போம் இல்லையா, நஃபிலான நோன்புகள், அது பின் சுன்னத்து, தொழுகையுடைய பின் சுன்னத்தை போன்று அது கருதப்படுகின்றது.
அப்போ இந்த ஷஅபானுடைய மாதம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், பொதுவாக அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா மூமின்களாகிய நாம் செய்யக்கூடிய அமல்களை பல விதமாக அல்லாஹ் தனக்கு தன்னிடத்தில் உயர்த்தி கொள்கின்றான். அல்லாஹ் கவனிக்கணும், நாம் செய்யக்கூடிய அமல்களை அது நல்லதாக இருந்தாலும் சரி அல்லது தீய அமல்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா அதை உயர்த்தும் பொழுது அதற்கென்று அல்லாஹ் சில படித்தரங்களை, சில வழிமுறைகளையும் சில ஒழுங்குமுறையும் அல்லாஹ் அமைத்திருக்கின்றான். பெருமானார் சொல்கின்றார்கள், ஒவ்வொரு நாளும் நாம் செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எப்படி தனக்கு உயர்த்தி கொள்கின்றான், அல்லாஹ்விடத்தில் எப்படி இந்த அமல்கள் உயர்த்தப்படுகின்றது என்கின்ற போது பெருமானார் சொல்கின்றார்கள், இரவுடைய அமல், இரவு நாம் செய்யக்கூடிய அமல்களை காலையிலும், நாம் காலையிலே செய்யக்கூடிய அமல்கள் மாலையிலும் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படுகின்றது. இரவு முழுக்க நாம் என்ன செய்கின்றோம் என்பதை ஃபஜரிலே அல்லாஹ்விடத்திலே உயர்த்தப்படுகின்றது. ஃபஜரிலிருந்து நாம் மாலை வரை செய்யக்கூடிய அமல்கள் என்ன என்பதை அசரிலே அல்லாஹ்விடத்திலே உயர்த்தப்படுகின்றது. அதனால தான் நம்ம பார்க்கணும், மற்ற மக்துகளை காட்டிலும் ஃபஜர் அசருடைய தொழுகைக்கு பிறகு பள்ளிவாசல்களிலே திக்ருகள், தஸ்பீகள், இஸ்திக்ஃபார்கள் எல்லாம் நாம் ஓதப்படுவதற்கான காரணம் அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலாவிடத்திலே நம்முடைய அமல்கள் எல்லாம் சமர்ப்பிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் நாம் தஸ்பீஹிலும் இஸ்திக்ஃபாரிலும் இருந்தோம் என்று சொன்னால் நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே சென்றடைவதற்கு மிகவும் ஏற்றமாக இருக்கும் என்கின்ற நோக்கத்தில் தான் பெருமானார் ஃபஜருக்கு பிறகும் அசருக்கு பிறகும் அதிகமாக திக்ரு செய்யுங்கள், தஸ்பீஹாத்திலே ஈடுபடுங்கள் என்று நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். ஆக ஒவ்வொரு நாளுடைய அமல் இப்படி உயர்த்தப்படுகின்றது. அடுத்தபடியாக நாம் செய்யக்கூடிய வாராந்திர அமல்கள், நம் வாரம் ஒவ்வொரு ஒரு வாரம் முழுக்க நாம் செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹ் இரண்டு கட்டமாக உயர்த்துகின்றான். முதலிலே திங்கட்கிழமையும் இரண்டாவது வியாழக்கிழமையும். முதலில் நாம் வாரம் முழுக்க செய்யக்கூடிய அமல்களை திங்கட்கிழமையிலும் அடுத்தது வியாழக்கிழமையிலும். அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திங்கள் வியாழன் நோன்பு வைப்பது சுன்னத் என்று நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். நஃபீலான நோன்பை நோற்பது திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் வைப்பது சுன்னத் என்று பெருமானார் நமக்கு வலிமைப்படுத்துவதற்கு காரணம், நம்முடைய அமல்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே உயர்த்தப்படும் பொழுது நாம் நோன்பாளியாக இருந்தோம் என்று சொன்னால் அந்த அமல்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு மிகவும் சிறப்பாகவும் மிகவும் ஏற்றமானதாக இருக்கும் என்று பெருமானார் திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் நோன்பு வையுங்கள் என்று நமக்கு நோன்பை வலிமைப்படுத்தி கொடுத்தார்கள். அடுத்தது நாம் செய்யக்கூடிய முழு அமல், நாம் செய்யக்கூடிய அனைத்து அமல்களும் அல்லாஹ்விடத்திலே எப்படி சமர்ப்பிக்கப்படுகிறது, எப்படி அல்லாஹ் அந்த அமல்களை எல்லாம் உயர்த்துகின்றான் என்று சொன்னால், நாம் செய்யக்கூடிய இந்த வருடந்தோறும் ஒவ்வொரு வருடமும் நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்களும் தீய அமல்கள் இரண்டுமே அல்லாஹ்விடத்திலே உயர்த்தப்படுவது இந்த ஷஅபானுடைய மாதம். இந்த ஷஅபானுடைய மாதம், ஷஅபானுடைய மாதத்தில் தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நாம் அடுத்து செய்யக்கூடிய ரமதானில் இருந்து அடுத்த வருடத்தினுடைய ரஜபு வரை இந்த 11 மாதத்திலே நாம் செய்த அமல்கள் அனைத்தும் அல்லாஹ்விடத்திலே முழுவதுமாக உயர்த்தப்படக்கூடிய மாதம் இந்த ஷஅபானுடைய மாதமாக இருக்கின்றது. அப்போ போன வருடம் நாம் செய்த ரமதானுடைய இபாதத்துகள், ரமதானிலே நாம் செய்த இபாதத்துகளும் நாம் செய்த திக்ருகளும் அது அல்லாஹ்விடத்திலே சமர்ப்பிக்கப்படுகிறது இந்த மாதத்தில் தான். நல்லா புரிஞ்சுக்கணும். 11 மாதத்தினுடைய அமல்கள் முழுவதுமாக அல்லாஹ்விடத்திலே உயர்த்தப்படுவது இந்த ஷஅபானுடைய மாதத்தில் தான் என்று எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். இதை சொல்லிவிட்டு தான் சொல்கின்றார்கள், இப்படிப்பட்ட ஒரு மாதம் ஸாக ஷஹ்ருன் யக்ஃபுலு அன்ஹு கஸீரும் மினன் நாஸ். ஆனால் இதை பற்றி மக்களில் நிறைய அதிகமானவர்கள் விழிப்புணர்வு அற்றவர்களாக இருக்கின்றார்கள், இதை பற்றி அறியாதவர்களாக இருக்கின்றார்கள். ஏதோ மற்ற மாதங்களை போன்று இது சாதாரண ஒரு மாதம் என்று நாம் கடந்துவிடக்கூடாது. மற்ற மாதத்துக்கெல்லாம் பல சிறப்பு இருக்கு. ரஜபிலே ஏராளமான சிறப்பு இருக்கு, அதிகமாக நோன்பு வையுங்கள், முஹர்ரமுக்கு என்று இவ்வளவு சிறப்பு இருக்கின்றது என்று சிறப்புக்குரிய மாதம் எவ்வளவு இருந்தாலும் நாம் செய்யக்கூடிய எல்லா அமல்களும், ஏன் ரமதானில் நாம் செய்யக்கூடிய அமல்களே அல்லாஹ்விடத்திலே உயர்த்தப்படக்கூடிய மாதம் இந்த ஷஅபானுடைய மாதம் தான் என்று சொன்னால், இந்த மாதம் எவ்வளவு ஒரு முக்கியமான மாதம். ரொம்ப சிம்பிளாக இலகுவாக சொல்லணும்னு சொன்னால், அக்கௌண்டிங் இயர்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆஃபீஸ்லலாம் அக்கௌண்டிங் இயர் எப்போங்க? மார்ச் 31 இல்லையா? ஒரு ஒரு வருஷத்துடைய ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து அடுத்த வருஷத்துடைய மார்ச் 31 தான் அக்கௌண்டிங் இயர். இப்போ அக்கௌண்டிங் இயர் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்? அந்த மார்ச் மாதம் வந்துச்சுன்னா வருடம் முழுக்க நம்ம போட்டுருந்த எல்லா டிரான்சாக்ஷனுடைய எல்லா கணக்கையும் எடுத்து சரி பார்த்து நம்ம என்ன பண்ணுவோம், முழுவதுமாக டேலி பண்ணி எக்ஸ்பென்சஸையும் எல்லாத்தையும் இன்கம் எல்லாத்தையும் கரெக்டாக டேலி பண்ணி பேலன்ஸ் ஷீட்டை ஒப்படைப்போம் இல்லையா? அது மாதிரி நாம் செய்யக்கூடிய எல்லா அமல்களும் அல்லாஹ்விடத்திலே சமர்ப்பிக்கப்படக்கூடிய மாதமாக இந்த ஷஅபானுடைய மாதம் இருக்கின்றது சொன்னால் இது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த மாதம். இந்த மாதத்திலே நாம் பொடுபோக்குத்தனமாக இருக்கலாமா? இந்த மாதத்தை நாம் அப்படியே நம்மை கடந்து போகட்டும் என்று நாம் அமைதியாக இருக்கலாமா என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, அவ்வளவு முக்கியத்துவமான மாதமாக இருக்கின்றது. இதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானுக்கு அடுத்து எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்க்கையில் அதிகமான நோன்புகளை வைத்தார்கள் என்று சொன்னால் அது இந்த ஷஅபானுடைய மாதம்தான். என்னை ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், ரமதானுக்கு அடுத்து நான் உங்களை அதிகம் நோன்பு வைத்தவர்களாக இந்த ஷஅபானில் தான் காண்கின்றேன், ஏன் என்று கேட்டதற்கு பெருமானார் சொன்ன வார்த்தை, இந்த மாதத்தில் அல்லாஹ்விடத்திலே எல்லா அமல்களும் உயர்த்தப்படுகின்றது, என்னுடைய அமல் உயர்த்தப்படும். அப்படி என்னுடைய அமல் உயர்த்தப்படும் பொழுது நான் நோன்பாளியாக இருக்க ஆசைப்படுகின்றேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் நோன்பு தன்னுடைய அமல்கள் உயர்த்தப்படும் பொழுது நோன்பு நோற்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள் என்று சொன்னால், அவர்களுடைய உம்மத்தினர்களாக நாமும் இந்த மாதத்திலே நம்மால் முடிந்த அளவுக்கு, இயன்ற அளவுக்கு அதிகமான நோன்புகளையும் அதிகமான திக்ருகளிலும் இந்த மாதத்திலே அல்லாஹ் நம்முடைய அமல்களை எல்லாம் உயர்த்துகின்றான் என்று சொன்னால், நாம் அதிகமாக பாவத்தை விட்டு நம்மை அப்புறப்படுத்தி கொண்டவர்களாக, பாவத்தை விட்டு தவிர்ந்தவர்களாக, அதிகமாக திக்ருகளிலும் தஸ்பீஹ்களிலும் நம்மால் முடிந்த சிறு சிறு இபாதத்துகளிலே நம்மை ஈடுபடுத்தி கொண்டோம் என்று சொன்னால், நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே உயர்த்தப்படும் பொழுது அல்லாஹ் அதை அங்கீகரிக்கிறதுக்கு உண்டான அதிகமான வாய்ப்பு இருக்கின்றது என்பதை நாம் விளங்க வேண்டும். இப்பேற்பட்ட இந்த ஷஅபானுடைய மாதத்தில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு ஏராளமான போதனைகளை வழங்கியிருக்கின்றார்கள். இந்த மாதத்தினுடைய விழிப்புணர்வு சஹாபாக்களுக்கு வந்த பொழுது என்ன செய்தார்கள்? ஷஅபானுடைய மாதம் இவ்வளவு முக்கியத்துவமான மாதம் என்பதை சஹாபாக்கள் அறிந்தவுடன் சஹாபாக்கள் சொல்கின்றார்கள், நாங்கள் எங்களுடைய வருடம் யாருக்கெல்லாம் எங்களிடத்திலே ஜக்காத்து கடமையாக இருக்கின்றதோ ரமதான்ல கொடுக்க மாட்டோம், ஷஅபான்லேயே கொடுத்து முடிச்சிருவோம். காரணம், அல்லாஹ் எங்களுடைய அமல்களை உயர்த்துகின்றான். எங்களுடைய அமல்களை அல்லாஹ் பார்க்கும் பொழுது எந்த விதமான பெண்டிங்கும் இருக்கக்கூடாது. ஜக்காத்து கடமையாகி கொடுக்காதவர்களாக நாங்கள் ஷஅபானுடைய மாதத்தை கடக்க மாட்டோம் என்று சஹாபாக்கள் சொல்கின்றார்கள். அதே போன்று சஹாபாக்கள் இந்த உம்மத்துக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய உபதேசம், இந்த மாதத்திலே யாரும் கடன் வச்சுக்காதீங்க, கடன் இருந்ததுன்னா முழுவதுமாக அடைச்சிருங்க. ஏன் தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த ஷஅபானுக்குரிய சிறப்புகளில் இதுவும் ஒன்று. ஷஅபான் மாதத்தில் தான் அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா நம்முடைய ஆயுளை நிர்ணயிக்கின்றான். அதனால தானே பெருமானார் பல்லிகனா ரமதான், ரமதானை எங்களை அடைய செய் என்று ஏன் நமக்கு துஆ செய்ய கற்றுத் தந்தார்கள்? ஒருவேளை நம்முடைய ஹயாத்து ஷஅபானிலே முடங்கி போகக்கூடாது என்பதற்காகத்தான் ரமதானை அடைய வைப்பாயாக என்று ஒவ்வொரு மாத வருடமும் நாம் ரஜபிலும் ஷஅபானிலும் துஆ கேட்க பெருமானார் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அதனால் நாம் இந்த நம்முடைய ஆயுட்காலம், அடுத்த ரமதான், அடுத்த வருடத்தினுடைய ரஜபு, ஹஜ்ஜுடைய மாதம், முஹர்ரமுடைய மாதம், இதெல்லாம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த மாதத்திலே நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகம் துஆ செய்ய வேண்டும். அது நிர்ணயிக்கப்படக்கூடிய ஆயுள் நிர்ணயிக்கப்படக்கூடிய மாதமாக இது இருக்கின்றது என்பதை அறிந்த சஹாபாக்கள் நமக்கு சொல்வது, யாரும் கடன் வைத்துக் கொள்ளாதீர்கள், எந்த ஒரு கடன் இருந்தாலும் அதை முழுவதுமாக நிவர்த்தி செய்து விடுங்கள் என்று சொல்கின்றார்கள். அன்பிற்குரியவர்களே, கடைசியாக ஒரு முக்கியமான செய்தி, அல்லாஹ்விடத்திலே நாம் எந்த ஒரு அமல்களை செய்தாலும் உடனடியாக அல்லாஹ்விடத்திலே அது கொள்ளப்படுவது கிடையாது என்பதையும் நாம் நம்முடைய மனதில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஹதீஸிலே வருகின்றது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், ஒரு மூமின் செய்யக்கூடிய நற்காரியத்தை அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படும் போது அல்லாஹ் முதலில் அந்த அமலை பரிசீலனை செய்வதற்கு முன்னால் கேட்கக்கூடிய முதல் கேள்வி, இந்த அமல் செய்தவர் தன்னுடைய குடும்ப உறவுகளோடு, மூமின்களோடு, இஸ்லாமியர்களோடு ஏதேனும் சண்டை சச்சரவில் ஈடுபட்டிருக்கின்றாரா, உறவை துண்டித்து வாழ்கின்றாரா என்றுதான் அல்லாஹ் முதலில் கேள்வி கேட்பான். அப்படி மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்தில் இவர் உறவை துண்டித்தவராக இருக்கின்றார், மூமினுக்கு துரோகம் செய்தவராக இருக்கின்றார், மூமின்களுக்கு மத்தியிலே அதிகமாக சண்டை சச்சரவில் ஈடுபடக்கூடியவராக இருக்கின்றார் என்று அல்லாஹ்விடத்தில் சொல்லப்பட்டால் நம்முடைய அமல் அங்கேயே நிப்பாட்டப்படும். எப்பொழுது நம்மை நாம் சரிபடுத்திக் கொள்கின்றோமோ, நம்முடைய உறவை நாம் பேணுகின்றோமோ, நம்முடைய சண்டை சச்சரவுகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து சமரசம் செய்கின்றோமோ, அதற்கு பிறகுதான் நம்முடைய அமலை அல்லாஹ் பார்க்கவே செய்வான். அப்படி பார்த்ததற்கு பிறகு அதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் அவனிடத்திலே இருக்கின்றது. ஆக நம்முடைய அமல் அல்லாஹ் நம்மை அமலை பார்க்க வேண்டும் என்று சொன்னாலே மூமின்களுக்கு மத்தியில் நாம் முஹப்பத்துடனும் ஒருவருக்கொருவர் அன்புடனும் அன்பை பரிமாறிக்கொள்ளக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும். சாதாரண மூமின்களுக்கு மத்தியில் அப்படி என்று சொன்னால் நம்முடைய இரத்த சொந்தங்களுக்கு மத்தியில் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை சிந்திக்க வேண்டும். ஆக அன்பிற்குரியவர்களே, இந்த ஷஅபானுடைய மாதத்தை நாம் பயனுள்ள மாதமாக, இந்த ஷஅபானுடைய மாதத்திலே எப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை விழிப்புணர்வோடு நாம் இருக்க வேண்டும் என்று என்ன போதனை எல்லாம் நமக்கு சொன்னார்களோ அதை நாம் கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நன் நசீபினை எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக என்று துஆ செய்தவனாக நிறைவு செய்கின்றேன். ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.